சிவாய நம, நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கோயில் பார்த்திங்கன்னா பெரியாண்டவர் கோவில் தான். இது வந்து chengalpatu மாநிலத்தில் இருக்குது. அந்த chengalpatu மாவட்டத்தில் செங்கல்பட்டுலேருந்து நீங்கள் 12 கிலோமீட்டர் தான் போனால் இந்த கோயிலை போய் அடைஞ்சிடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு வழியாக மூணு வழியாக வரலாம். அடுத்த வழி பார்த்திங்கன்னா திருப்பூர் வழியாக வரலாம். அடுத்து திருக்கழுக்குன்றம் வழியாகவும் வரலாம். இந்த மூணு வழியாகவும் வரலாம். இந்த கோயில் அமைஞ்சிருக்க இடம் பார்த்திங்கன்னா திருநிலை என்ற கிராமத்தில் இருக்குது. இந்த கிராமத்தோட பேர் எதுக்கு திருநிலை வந்ததுன்னு நான் இப்போ இந்த கோயில் அமைஞ்ச வரலாறு சொல்லும்போது உங்களுக்கு புரியும். அதுமாதிரி உள்ளே வந்தீங்கன்னா நந்தியம் பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் தவத்தில் உட்காந்துட்ருக்க சிவலிங்கம் முன்னாடி போச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி உட்காந்துட்ருக்காரு. அந்த சிவனுக்கு நீங்கள் பன்னீர் பாட்டில் வாங்கி அபிஷேகம் பண்ணலாம். அப்புறம் உள்ளே வந்தீங்கன்னா பெரியாண்டவர், அதாவது மனித ரூபமாக இருக்கிற சிவனும் மனித ரூபமாக இருக்கிற சக்தியும், இந்த பக்கம் சிவன் அந்த பக்கம் அங்காள அம்மனாக ரெண்டு பெரிய சிலை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னா 21 பூதகணங்களும் சிலையாக இருக்காங்க. கூட சிவனும் இருப்பார். அதுக்கப்புறம் நந்தி பெருமானும் இங்கே மனித உருவத்தில் தான் இருக்கார். அது படமாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க, மனித பெருமான் படமாகவும். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா முருகர், விநாயகர் அவங்களாம் இருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து சுவாமி வந்து சுயம்புலிங்கமாக காட்சி தராரு. சுயம்புலிங்கத்துக்கான காட்சி தராரு. மேல்கூரை இல்லாமல் ஓப்பனாக தான் இருக்கும் கோவில். அது கிராமத்து கோவில்லாம் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி அப்படி தான் இருக்கும். அந்த இதெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா பௌர்ணமி, அதுக்கப்புறம் பிரதோஷம், அந்த காலத்தில் நல்ல விசேஷமான பூஜை இருக்குது. குலதெய்வன்றனால ஒவ்வொரு நாளும் திங்கள், வெள்ளி, செவ்வாய் இந்த டைமில் வந்து பொங்கல்லாம் வச்சு சாமிக்கு படைச்சி வேண்டிக்கிறாங்க. அது மாதிரி காது குத்தல், அந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இந்த கோயிலில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ கோயிலுடைய வரலாறு சொல்கிறேன். முன்னொரு காலத்தில் வந்து அசுரர்கள் தொல்லை தாங்க முடியாமல் நம்ம தேவர்கள்லாம் வந்து சிவபெருமானை முறையிடுறாங்க. அப்போது சிவபெருமானுடைய வேர்வைத்துளி எடுத்து 21 சக்திகளாக மாற்றி பூதகணங்களாக, அதாவது சிவகணங்களாக மாற்றி அந்த அசுரர்களாம் அழிச்சிடுறாரு. அந்த அசுரர்களாம் அழிச்சிட்டு அந்த தகவலை வந்து சிவபெருமான்கிட்ட சொல்லாமல் பூமியிலே தங்கிடுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு சிவபெருமான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சாபம் கொடுத்துறாரு. நீங்கள் 21 மண் உருண்டைகளாக போயிடுங்க அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துறாரு. இதை வந்து சாப விமோசனம் கேட்கவும் நீங்கள் அந்த காலம் வரும்போது நான் உங்களுக்கு விமோசனம் தரேன்னு சொல்லி சிவபெருமான் மறைஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் திருப்பி யுகங்கள் போகுது. அடுத்த யுகங்களும் அதே மாதிரி அசுரர்கள் தொல்லை தாங்க முடியல. அதில் வந்து சுந்தரபத்மன்ற ஒரு அசுரன் மட்டும் என்ன வரம் வாங்கி வச்சிருக்கான்னா, ஆணும் பெண்ணும் இணைஞ்சு தான் என்னை அழிக்கணும், அப்படி மனித ஆணும் பெண்ணும் இணைஞ்சு தான் என்னை அழிக்க முடியுன்ற மாதிரி ஒரு வரம் வாங்கி வச்சிடுறாரு. இந்த வரத்தை வச்சு தான் இவர் அழிக்க முடியும். இது தெரிஞ்சவன சிவபெருமான் நம்ம சிவசக்தி, அதாவது பார்வதி அம்மாவை கூப்பிட்றாங்க. அப்போது பார்வதி அம்மா வந்து தியானத்தில் இருக்கனால அவங்களுக்கு சரியாக கேட்கல. இவர் வந்து கூப்பிட்டவனையும் என்னை மதிக்காமல் நீ அலட்சியப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி நம்ம பார்வதி அம்மாவுக்கு சாபம் கொடுத்துட்றாரு. நீ மனிதியாக பிறந்து வளர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. உடனே சக்தி என்ன பண்ணிடுறாங்க, ஒரு நாழிகை கூட உங்களால் காக்க முடியலனால அந்த ஒரு நாழிகை நீங்களும் மனித பிறவி எடுக்கணும், எடுத்து எதுவுமே தெரியாமல் எடுத்து நீங்கள் வாழணுன்ற மாதிரி சாபம் கொடுத்துட்றாங்க.
அந்த சாபத்துக்கு ஏற்ற மாதிரி சிவனும் வந்து பிறந்துடுறாரு பூலோகத்தில். அப்போ அவருக்கு எதுவுமே தெரியாதனால எல்லா திசையும் சிவனுடைய ஆதிக்கம் இல்லைன்னா எல்லாமே அண்ட சராசரங்கள்லாம் அப்படியே நின்றோம்ல. அது நிற்கும்போது திருப்பி தேவர்கள்லாம் வந்து முறையிடுறாங்க. அப்போ உடனே சக்தி அம்மன் வந்து என்ன பண்ணுறாங்க, தன் சூலாயுதத்தை எடுத்து இந்த கிராமத்துக்கிட்ட விட்றாங்க. விட்ட பிறகு அந்த சூலாயத்தோட ஒளிக்கற்றாடை, அதாவது கதிர்வீச்சு மூலமாக சிவன் ஈர்க்கப்பட்டு வராரு. வந்த பிறகு அம்மனும் அப்பையும் சேர்ந்து ரெண்டு பேரும் அந்த சூரபத்மனை அழிச்சிடுறாங்க. அழிச்சிட்டு அந்த இடத்துல நிலையாக நின்றுடுறாங்க. அந்த நிலையாக நின்னது தான் திருநிலை அப்படின்ற ஊர் பேர் வச்சுருக்காங்க இந்த கிராமத்துக்கு. இதுக்கப்புறம் இந்த கோயிலுடைய விசேஷம் பார்த்திங்கன்னா, ரெண்டு பேருமே மனித ரூபமாக எடுத்து அழிச்சதுனால இங்கே சக்திகள் ஜாஸ்தியாக இருக்குது. இதை முக்கால்வாசி பேருக்கு வந்து குலதெய்வமாகவும் வழிபடுறாங்க. இதுதான் இந்த கதை. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.